அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. இப்போ தான் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் லஞ்சுக்கு பசங்களுக்கு நான் என்ன சமைச்சு நான் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விடுறேன் அப்படிங்கிற என்னோடய காலை வேலைகளை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி காலையில் கோலத்தோட இந்த குருவி சத்தத்தோடு தான் என்னோடய காலை வேலைகள் வந்து ஆரம்பமாகுங்க. அவ்வளோ அமைதியாக இருக்கிறதும் அதுக்கும் இந்த குருவிகளோட சத்தம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். காதுக்கு நல் அமைதியாக இருக்கிறப்போ நமக்கு யாரோ கூட இருக்க மாதிரியே இருக்கும். காலையில் வந்து பூவெல்லாம் வந்து பனியில் அழகாக நிறைய பூத்துருந்துச்சு. இன்றைக்கி ரெகுலராக பூக்கும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி நிறைய இருந்துச்சு. சரி, இன்றைக்கி வந்து பறித்து நம்ம இதில் உருளியில் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வந்து சமைக்கிற வேலை இருந்தாலும் காலையிலே அப்புறம் கொஞ்சம் வெயில் வந்துருச்சுன்னா பூ கொஞ்சம் வாடின மாதிரி ஆகிடும் இல்லையா, அதனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கப்பே நம்ம வந்து பறித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பறிச்சிட்டு இருந்தேன். ரொம்பவே அழகாக பூத்துருந்துச்சு. நெக்ஸ்ட்டு என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா பச்சை கத்திரிக்காய் போட்ட காரக்குழம்பு தான். பச்சை கலரில் கத்திரிக்காய் இருக்கும்ல, ஷேப் அப்படியே கு நீட்டாக குட்டி அழகாக இருந்துச்சு. கட் பண்ணுறப்ப நான் என்னால் வீடியோ எடுக்க முடியல. நான் வந்து ரொம்ப லேட் ஆகும்னு சொல்லிட்டு நான் குழம்பு தாளித்து விட்டுட்டு அதை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரே ஒரு koyyapazham வந்து இன்றைக்கி பழுத்துருந்துச்சு பசங்களுக்கு ஸ்நாக்ஸு. நான் டெய்லி வீடியோவில் ஒரு ஒரு koyyapazham நான் காமிச்சிட்ருக்கேன். நான் டெய்லி கிடையாது, அது ஒன் வீக்குக்கு ஒன்று அந்த மாதிரி தான். சின்னதாகிட்டு அப்படியே பெருசு வந்து பழுக்குது. நிறைய காய்க்கல, ஏன்னா இப்போ தான் புதுசு புதுசாக காய்க்குது எங்கள் மரத்தில். ஒன்று ஒன்று கேப் விட்டு ஒன்று ஒன்று தான் காய்க்கும். அதை வந்து பழுக்க வச்சு நான் வந்து பசங்களுக்கு கொடுப்பேன்.
பூ கலர் பிங்க் கலர் பூத்தாலும்
ரொம்ப ஹெல்த்தியானது koyyapazham. வீட்டிலே வந்து உரம்லாம் எதுவும் இல்லாமல் நேச்சுரலாக பழுக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தின்றதுனால நான் வந்து அதை வந்து வேறு எதுவும் கடிச்சிடாமல் இருக்கவும் கீழே விழுந்துடாமல் இருக்கவும் கவர் கட்டி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருவேன். அழகாக செவன் ரொம்ப பழுத்துச்சுனாவும் ஒரு மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் செங்காயாகவே பறிச்சிட்டாவே சூப்பர் அப்படியே ஜூஸியாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரியும். அதில் அப்படியே வாயில் வச்சதும் அப்படியே கரைஞ்சி போகுது. அதுதான் நான் வந்து காலையிலே வந்து அப்படியே பறித்ததும் கட் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுனால நான் அந்த டைமில் தான் நான் கட் பண்ணுவேன். முன்னாடியெல்லாம் நான் கட் பண்ணி வைக்க மாட்டேன், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து ஒன்று ஒன்றா இது மாதிரி காய்க்குது. எப்போ நிறைய காய்க்குமோ தெரியல. நிறைய காய்ச்சா நான் வந்து பக்கத்தில் இல்லை வீட்டுக்கு எல்லாருக்குமே நான் வந்து கொடுப்பேன். அதுக்கு வந்து ஆனால் அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஒன்று ஒன்றா தான் காய்க்குது. அப்புறம் வந்து காரக்குழம்பு லஞ்ச் வந்து பசங்களுக்கு செஞ்சுருந்தேன். அது வந்து நான் வந்து கிளறி தான் வைப்பேன். குழம்பு தனியாக சாதம் தனியாக நான் வச்சு அப்படியே சின்ன பிள்ளைலேருந்தே பழகிட்டேன். ஊற்றி சாப்பிடும்போது வேறு ட்ரெஸ்ஸில் ஏதாவது ஊற்றிப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கிளறியே பழ ப பழக்கப்படுத்திட்டேன். அதனால் அவங்களுக்கும் அப்படி தான் பிடிக்கும். கொஞ்சம் வந்து ச கிளறி கொஞ்சம் குழம்பு கூட போட்டு கிளறிடுவேன், தலை தலைன்னு சாப்பிட்ருவாங்க. அதுக்கு சைடிஷ் வந்து முட்டை அவிச்சிருந்தேன். அது வந்து மூடியை நல்லா ப்ரெஸ் பண்ணி மூடும்போது முட்டை ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் நான் கொஞ்சம் லேசாக வந்து கட் பண்ணி வச்சு நான் வந்து கப்பில் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டேன். காரக்குழம்பு, அவிச்ச முட்டை, அப்புறம் ஸ்நாக்ஸ் வந்து koyyapazham. இதுதான் பசங்களுக்கு லன்ச் இன்றைக்கி நான் வந்து கொடுத்தது. டெய்லி அப்படி இல்லைனாலும் லன்ச்சு வந்து என்னென்ன நான் வந்து செஞ்சு கொடுக்குறேன் அப்படிங்கிறத நான் ரெகுலராக நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு டிஃபன் பாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் தண்ணி தான் எடுத்து வைக்கணும். பாட்டில் வந்து தண்ணி எடுத்து வச்சாச்சு, ரெண்டு ரெண்டு பாட்டில். அப்புறம் டவல், ஸ்பூனு, அது ஆளுக்கு ஒன்று ஒன்றும் நம்ம வச்சு லஞ்ச் பேக் வந்து இப்போ ரெடி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து அவங்கள வந்து தலை சீவி விடணும். தலை சீவி விட்டு தான் கிளப்பி விடணும். பாப்பாவுக்கு கலர் ட்ரெஸ்ஸு, சாட்டர்டே அப்படிங்கிறதுனால கலர் ட்ரெஸ்ஸு, அதனால் அப்படியே ரெடியாக எடுத்து வச்சுருக்காங்க. பாருங்க எவ்வளோ செட்டாக வளையல் கழுத்துக்கு ரெண்டு செயின் எடுத்து வச்சுருந்தாங்க. ஒன்று போதும்மா எடுத்து வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். பெரிய பாப்பாவுக்கு கலர் ட்ரெஸ் கிடையாது, எப்போவுமே யூனிஃபார்ம் தான். சின்ன பாப்பாவுக்கு மட்டும் சாட்டர்டேனா கலர் ட்ரெஸ்ஸு. கலர் ட்ரெஸ் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெண்டு ஜடை நான் வந்து போட்டு விட்டுருந்தேன். ரெண்டு சிண்டு தான் போட்டு விட்டுருந்தேன். அழகாக ரெடி ஆகி கிளம்பிட்டாங்க. இப்போ எக்ஸாம் நான் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் குட்டி பேக் தான் எடுத்துக்கிறாங்க. அன்னைக்குள்ள எக்ஸாமு, அடுத்த நாளுக்குள்ள எக்ஸாமுக்குள்ளே புக்கு, அவ்வளோதான். அதனால் குட்டி பேக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க வேக வேகமாக வேனுக்கு. இவங்களும் நம்ம பின்னாடியே வருவாங்க. நம்ம போனால் பின்னாடி வருவாங்க, வந்தால் திரும்பி நம்ம கூடயே வருவாங்க. இப்படியே தான் வந்துட்டுருப்பாங்க. காலையில் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறனால பிஸ்கட் போட முடியாது. பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி வந்து விட்டுட்டு ஃப்ரீயாக இருக்கப்போ தான் வந்து நான் போடுவேன். அதனால தான் அவங்க பின்னாடியே வராங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபில்ட்ரு கொஞ்சம் வந்து தண்ணி வந்து ஏறவே இல்லை. ஃபில்டர் ஆகுது, ஆனால் டேங்க்கில் தண்ணி ஏறலை. சும்மா சும்மா நமக்கு இந்த ஒரு வேலை வச்சுக்கிட்டே இருக்குது. இந்த ஃபில்டர் வேறு ரொம்ப. அதுக்கப்புறம் அதை சரி பண்ண ஆளுங்க வந்திருந்தாங்க. அப்புறம் nellikai வந்து நான் கொஞ்சம் வாங்கியிருந்தேன், பசங்களுக்கு கட் பண்ணி கொடுத்தேன். கொஞ்சம் பாப்பாவுக்கு வந்து கோல்டு ஆகிடுச்சு. nellikai கொஞ்சம் கூலிங் தானே, கொஞ்சம் கோல்டு ஆகிடுச்சு. சரி ஒரு எண்ணி பார்த்தோன்னா ஒரு பத்து காய் கூட இருக்காது. சரி அதையே வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அவிச்சு கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை அப்படியே தாளித்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பலாம் ஊறுகாய் வந்து எடுத்துக்க மாட்டோம். இந்த பத்து காய் ஊறுகாவே எங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வரும், அதுவே போதும். அதுக்கு கடுகு வெந்தயமும் நான் வந்து வறுத்து பொடி பண்ணிக்கிட்டேன். அது அதிகமாக தான் இருக்குது. நான் பவுடராக கொஞ்சம் எடுத்து வச்சுப்பேன், கொஞ்சமாக தான் நான் எடுத்துப்பேன். அதை எடுத்துகிட்டு நல்லெண்ணெய் போட்டு கொஞ்சமாக காரத்துக்கு நம்ம வெறும் மிளகாத்தூள் போட்டுட்டு கடுகு வெந்தயம் அரைச்ச பவுட்ரு இருக்கு இல்லைங்க இல்லையா, அந்த பவுடரும் அந்த எண்ணெயோடையே போட்டுட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்ருக்கணும். அதுக்கப்புறம் இந்த nellikai போட்டு தாளிச்சிடணும். அவிக்கும் போதே உப்பு போட்டுட்டேன், திரும்ப உப்பு போட தேவையில்ல. இந்த வெந்தயமும் கடுகும் வறுத்து போடுறது சூப்பராக இருக்கும் அந்த ஸ்மெல்லு. இந்த nellikai புளிப்புக்கும் அந்த வெறும் மிளகாத்தூள் காரத்துக்கும் செம்மையாக இருக்கும். அப்படியே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர டைம் நம்ம எடுத்து ஆற வச்சு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதாங்க. ஊறுகாய் ரொம்ப nellikai oorugai ரொம்ப ஹெல்த்தியானது, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. த சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம்னு எல்லாத்துக்குமே நம்ம வந்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி வீடியோ முடிஞ்சிருச்சுங்க, அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். லைக் பண்ணிவிடுங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க. Thank you.